அப்போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர தோஷம் முதல் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா, திருவாதிரை என்பது ஆண் நாய், நாயிலேயே ஆண் நாய், பெண் நாய் கிடையாது, ஆண் நாய். முதல் வேலையா அந்த திருவாதிரை என்பது ருத்ரன் பிறந்த இடம், அது மயானமான இடம். அதனால சிவனே மயான சிவன். அதனால அந்த சிவனுக்கு காவலாளியே கால பைரவர் தான். அப்ப கால பைரவருங்கிற என்பது நாய் தான். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் இப்படி இருக்கிறனால இயற்கையா இறந்த நாய் ஏதாவது ரோட்டில் அடிபட்டாலோ இல்லை ஏதாவது நோய் வந்து இறந்து போனாலோ அந்த நாயை எடுத்துட்டு போய் கால் மிதிபடாத இடத்துல கொண்டு போய் திருவாதிரை நட்சத்திரக்காரர் போய் மனசார ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா எப்படி பயபக்தியோடு பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ஒரு நாயை கட்டி இழுத்துட்டு போய் இறந்த நாயை எடுத்துகிட்டு போய் குழியை தோண்டி அதை நல்ல முறையாக அடக்கம் செஞ்சு அதுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு மஞ்சள் தெளித்து அதுக்கு ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு ஒரு 3 முறை சுற்றி சாமி கும்பிட்டு வாங்க. கால பைரவருடைய தோஷம் அன்னையோட நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்துக்குள்ள உங்கள் வம்சத்தவே நாய் கடிக்காது. அன்னையிலேருந்து சிவன் உங்களை ரொம்ப நல்லபடியாக சந்தோஷப்படுத்துவார். இதுவரைக்கும் வாயுள்ள ஜீவன்கிறது மனிதர்கள், அவங்களவே எடுத்து அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணும்போது இது வாயில்லாத ஜீவன், அது இந்த நட்சத்திரத்துக்கு சொந்தமான கால பைரவர். அதனால நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க இறந்த நாயை அடக்கம் பண்ணுனா அன்னையிலேருந்து உங்கள் கர்மம் தீர்ந்து போயிடும். இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இப்படி ஏதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் இதை வந்து கூச்சப்படாதீங்க, அருகருப்புப்படாதீங்க. நம்ம வீட்டில் உயிரோட நாய் இருக்கும்போது அதுக்கு நீங்கள் பால் கொடுத்துருப்பீங்க, பிஸ்கட் கொடுத்துருப்பீங்க, உங்கள் காலவே பின்னாடி வந்து சுற்றிட்டு வந்திருக்கும், உங்கள் பெட்லேயே படுத்து தூங்கியிருக்கும், உங்களுக்கு நிறைய உதவிகள் அது செஞ்சுருக்கும். அப்போ உயிரோடு இருக்கும்போது அதை மதிக்கிறீங்க. அதை இறந்துருச்சுன்னா அது நாய் எங்கேயோ கிடக்குதுன்னு பார்த்துட்டே போகிறீங்க. ஆனால் யார் வேணாலும் பார்த்துட்டு போகட்டும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இனமே அதுதான் அல்லவா? அதனால் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் கண்டிப்பாக இறந்த நாயை எடுத்து அடக்கம் பண்ணுனா அன்னையிலேருந்து உங்களுடைய குடும்பத்தில் பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி ஆகுது, சிவன் சொத்தை அபகரித்த தோசை நிவர்த்தி ஆகுது, நாயை அடிச்சு கொண்ட தோசை நிவர்த்தி ஆகுது, நாய் அந்த குடும்பத்தை பிடிச்சி கடிச்சுக்கிட்டே இருக்கிற தோசை நிவர்த்தி ஆகுது. இத்தனை வேலை நடக்கும். இதை கண்டிப்பாக இதை நீங்கள் செய்வீங்களா? இதை செஞ்சு தான் பாருங்களேன். உண்மையாலுமே உங்கள் வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இதை அடக்கம் பண்ணிட்டு நீங்கள் 3 முறை சுற்றி சாமி கும்பிட்டு வந்து அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழமெல்லாம் வச்சு பூஜை பண்ணி கால பைரவர் கோயிலில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகட்டும். அன்னையிலேருந்து உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை, உங்கள் திரை ஓப்பன் ஆயிரும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பிரமாதமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. ஏன்னா அவங்களாட்ட கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் அது மையான சிவனாக போச்சு. எத்தனை தான் நம்ம தேடி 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 என்ன தான் நல்லது செஞ்சாலும் நல்ல பேரே எடுக்க முடியாது வாழ்க்கையில். ஏன்டா நம்ம இந்த வாழ்க்கையில் பிறந்தோங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. கண்டிப்பாக இதை செய்யுங்க. உங்களுக்கு வள்ளுவர் வாக்கு நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். எல்லாம் நிறையா ஆயிரக்கணக்கான பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கேன். இதில் ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place மட்டும் அனுப்பிச்சி வச்சா போதும். ஃபோன்லேயே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு எளிய பரிகாரத்தோடு உங்களுக்காக இருக்கிறேன். அடியேன் சுப மாரிமுத்து. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.